ஹரி ஓம். பாரத மண்ணின் மீது நமக்கு மதிப்பு வராமல் வெளிநாட்டு மோகம் தலைவிரித்தாடக் காரணம் என்ன? எந்தப் பொருளானாலும் வெளிநாட்டுப் பொருள் எனில் சிறப்பு, எந்தக் கருத்தெனினும் வெளிநாட்டான் கூறினால் சிறப்பு என நாம் மயங்கி பிதற்றித் திரிய காரணம் என்ன? அந்நியன் நம்மீது திணித்த கல்வி முறைதான் அதற்கு முழுக் காரணம். மெக்காலே கல்வித் திட்டம் முற்றிலும் மாற்றப்படாதவரை நாம் நம் புண்ணிய நாட்டைக் குறித்து பெருமை கொள்ள வழியில்லை. நம் நாட்டுப் பெருமையை இக்கல்வித் திட்டம் போதிக்கவில்லை. வெளிநாட்டான் எவ்வாறு நம்மை வெற்றி கொண்டான், அவன் சிறப்பு, அது இது ஆகா ஓஹோ என வெளிநாட்டுக் கட்டுக் கதைகளையே நாம் பெரும்பாலும் படித்து வருகிறோம். இந்நிலையில் நமக்கு நம் நாட்டின் மீது அன்பு மதிப்பு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. வெளிநாட்டை சிறப்புடையதாக கற்பிப்பது மட்டுமல்ல, பாரத பூமியை சிறப்பில்லா, வீழ்ச்சி நிறைந்த பூமியாகவும் கற்பிக்கிறது மெக்காலே கல்வித் திட்டம். பல ஆண்டு நாகரிகப் பெருமைமிக்க பாரதத்தில் சில வீழ்ச்சிகள் நடந்தது உண்மை. ஆனால் ஐநூறு ஆண்டே ஆகாத நாடுகள் சில வெற்றிகளை ஆங்காங்கே பெற்றன என்பதையும் மறப்பதற்கில்லை. ஆனால் வரலாற்றை எழுதிய வெளிநாட்டான் எப்பொழுதுமே பாரதம் தோல்வியையே வீழ்ச்சியையே அடைந்தது போலவும், வெளிநாடுகள் எப்பொழுதும் வெற்றித்தாயின் திருமடியில் அமர்ந்திருந்தது போலவும் கற்பனை செய்து எழுதி நமக்கு புகட்டிவிட்டான். இந்த விஷமயக்கம் நம்மை விட்டு நீங்காததால் நாம் அதே கல்வித் திட்டத்தை கட்டிக்கொண்டு அழுது புலம்புகிறோம். இந்த மயக்கம் நம்மை விட்டு நீங்கினால் மட்டுமே நாம் முன்னேற முடியும். நாம் பெற்ற ஆயிரம் வெற்றிகளை நமக்கு போதிக்காமல் நாம் அடைந்த சில தோல்விகளை நமக்கு போதித்தான் மெக்காலே. அவர்கள் அடைந்த ஆயிரக்கணக்கான தோல்விகளையெல்லாம் விட்டுவிட்டு தப்பித்தவறி பெற்ற ஒரு சில வெற்றிகளை நமக்கு போதித்தான். இதைவிட பெரிய சதி என்னவென்றால், அவன் அடைந்த தோல்வியை கூட திரித்து வெற்றியாக கூறி முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்த கதையாக நம்மை ஏமாற்றினான். பாரத நாடு அந்நியனுக்கு அடிமையாக இருந்தது என்று நாம் கூறக்கூடாது. பாரதம் ஆயிரம் ஆண்டுகள் அந்நியனுக்கு அடிமையாக இருந்தது. இது நாம் அனைவரும் மனதார ஒத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் கூறி வரும் ஒரு கருத்து. இதுதான் நாம் செய்த, செய்து கொண்டிருக்கும் ஹிமாலய தவறு. பாரதம் ஒரு நாளும் முழுமையாக யாரிடமும் அடிமையாக இருக்கவில்லை. ஒரு சில பகுதிகளை வெற்றி கொள்வார்கள். சில நாட்களில் வேறு பகுதிகளை வெற்றி கொள்ள அவர்கள் செல்லும்போது அங்கே போராட்டம் வெடித்து இவை அவர்கள் பிடியிலிருந்து விடுபட்டுவிடும். நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருந்தோம், அடிமையாக இருக்கவில்லை. பாரத தாயின் அருமையான வீர புதல்வர்கள் அந்நியனை பலமுறை தோற்கடித்து விரட்டினர். பல பகுதிகளில் அந்நியன் காலடி வைக்கவே முடியவில்லை. பெரும் படையுடன் வந்த பேரரசர்கள் நம் நாட்டின் சிற்றரசர்களின் வீரத்தைக் கண்டு வியந்தனர், அஞ்சினர். சில குறுகிய மன்னர்களை வெற்றி கொள்வதோடு அல்லது சில பகுதிகளை கொள்ளையிடுவதோடு திருப்தியடைந்து ஓடியவர்கள் பலர். பாரதம் அந்நியனுக்கு அடிமையாக இருந்ததென நாம் யாரும் இனி கூறவே கூடாது.
ஏனெனில் அது உண்மையல்ல. பாரதத்தின் சில பகுதிகளை அந்நியர் வென்றனர் என்பது மட்டுமே உண்மை. வெல்லப்பட்டவர்களும் கூட அடிமைகளாக இருக்கவில்லை, போராடிக் கொண்டே இருந்தனர். நம்மிடம் வீரத்திற்கு குறைவில்லை. ஆனால் ஒன்றுபட்டு செயல்படாததே நாம் பெற்ற சில தோல்விகளுக்கு காரணம். ஆனால் பாரத புதல்வர்களின் வீரத்தினால் நாம் பெற்ற வெற்றிகள் பல. அந்த வெற்றிகளுக்கு காரணமான வீரர்களை நாம் தெரிந்து கொண்டால் நாம் வீரர்கள் ஆவோம். நமது நாட்டின் மீது பெருமை கொள்வோம். ஹரி ஓம்.